வாசக தோழமைகளுக்கு வணக்கம். ராஜுமுருகனின் Vattiyum Mudhalum, அத்தியாயம் இருபத்தி ஐந்து. சென்னைக்கு முன்னூற்றி எழுபத்தி ரெண்டு வயது. நண்பனை பார்க்க ஆழ்வார்பேட்டை போயிருந்தேன். டேய், பக்கத்தில் போய் வீருவை அழைச்சிக்கிட்டு வீட்டுக்கு போயிடலாம். ஏதோ யோசனையில் இருந்த நான் அந்த வீரு யார் என்று கேட்கவில்லை. ஏதோ ஒரு கட்டிடத்தின் முன் காரை நிறுத்தியவன் உள்ளே போய் கையில் ஒரு ஹச் நாய்க்குட்டியோடு வந்தான். என்னடா வீருக்குட்டி ஒரு வாரம் பசங்களை பார்க்காம தவிச்சிட்டியாடா குட்டி என கொஞ்சி விட்டு நாய்க்குட்டியை என் பக்கத்தில் விட்டவன் அடுத்து சொன்ன தகவல் ஆச்சரியமாக இருந்தது. பொங்கலுக்காக ஒரு வாரம் குடும்பத்தோட மதுரைக்கு போயிட்டோம்ல, அதான் வீருவை கேர் சென்டரில் விட்டுட்டு போனோம். கேர் சென்டரா? ஆமாடா, பெட் அனிமல்ஸை பார்த்துக்கிறவங்க. ஒரு நாளைக்கு முந்நூறு ரூபா. ஃபுட்டெல்லாம் நீட்டாக பண்ணிடுவாங்க. அந்த கணமே வீருவுக்கு ஒரு சலாம் வைத்தேன். மியூசிக் அகாடமி சாலையில் காருக்கு வெளியே பார்த்தேன். நேற்று பார்த்தபோது கூட இந்த சாலையில் மரங்கள் இருந்ததைப் போலவும் இப்போது வெறுமையாக இருப்பதைப் போலவும் தோன்றியது. சட்டென்று பாப் மார்லியின் பாடல் வரிகள் ஏனோ மனதில் கீயினானது. என் மூதாதையர்களின் உதிரம் இந்த நகரம். நகரும் சாலைகளில் நகராத மரங்களில் வாழ்கிறார்கள் அவர்கள். என் மூதாதையர்களின் உதிரம் இந்த நகரம். இந்த வரிகள் இந்த சென்னைக்கும் அப்படியே பொருந்தும். நினைக்கும் பொழுதே இந்த நகரத்தின் மீது சொல்ல முடியாத பேரன்பும் பெருவியப்பும் பொங்குகின்றன. நானும் மதுரைக்கார நண்பனும் கல்லூரி நண்பர்கள். கிட்டத்தட்ட ஒரே நேரத்தில் சென்னைக்கு வந்தவர்கள். அவனுக்கு சொந்த வீடு, கார் என ஒரு வாழ்க்கையும் எனக்கு நண்பர்கள் சூழ் ஓர் உலகையும் தந்தது இந்த சென்னைதான். சென்ட்ரல் ஸ்டேஷனில் படுப்பதற்கு இடம் பிடித்து கொடுத்ததால் ஒரு இடத்துக்கு ஐந்து ரூபாய். ஹோட்டல்கள் இழப்புகளில் குப்பை தொட்டிகளில் கிளறி பிளாஸ்டிக் ஸ்பூன்களை பொறுக்கி மூர்மாட்டில் விற்றால் ஸ்பூனுக்கு நாலனா. ரிச்சி ஸ்ட்ரீட்டில் கடை போட்டு அசம்பிள்டு கம்ப்யூட்டர் விற்றார் சிஸ்டத்துக்கு ஆறாயிரம். பனகல் பார்க் பக்கம் ஒரு வேனை போட்டு ஃபாஸ்ட் ஃபுட் போட்டால் தினப்படி ஐயாயிரம். கிராண்ட் ஓரியன்டில் டிஜே ஆகி ஷகீராக பாட்டு போட்டால் இரவுக்கு ஆயிரம், இரவுக்குள் ஆயிரம் என்றும் படிக்கலாம். தீவுத்திடலில் பாப்கார்ன் மெஷின் போட்டால், ரோகிணி லாட்ஜில் ரூம் போட்டு ஜோசியம் சொன்னால், காமராஜ் அரங்கை புக் பண்ணி விழிப்புணர்வு வகுப்பு நடத்தினால், ரியல் எஸ்டேட் தாதாவாகி சினிமா எடுத்தால், அரசியல்வாதி வீட்டுக்கு டிரைவராக போய் பினாமியானால், ஆயிரம் ஆயிரம் வசதிகளையும் வாய்ப்புகளையும் அள்ளி இறைத்தபடி மின்னிக் கொண்டிருக்கிறது சென்னை. ஆனால் ஒரு நாய்க்குட்டிக்கு கூட கேர் சென்டர் வைத்து தினமும் முன்னூறு ரூபாய்க்கான வாழ்க்கையை அருளும் இந்த நகரத்தில் அதன் பூர்வக்குடிகள் எங்கே இருக்கிறார்கள்? சென்னை கபாலிகளின் நகரம். ஆனால் இன்று வரை திருடன், பிக் பாக்கெட்டு, சாராய வியாபாரி என்பவைதான் கபாலிகளை பற்றிய ஜோக்குகளிலும் சினிமாக்களிலும் நாம் அறிந்த சித்திரங்கள். முனிமாக்களை இன்னும் ஆப்பக்காரியாகவும் மீன்காரியாகவுமே வைத்திருக்கிறோம். கபாலீஸ்வரரின் பெரும் கொண்ட படையலுக்கு முன் பாடிகாட் முனீஸ்வரனின் கோழி ரத்தம் தடவிய ஒற்றை எலுமிச்சம்பழத்துக்கு மதிப்பே இல்லை.
தங்களுக்கான வாழ்நிலத்தில் எல்லா வாழ்வுரிமைகளும் மறுக்கப்பட்டு வறுமைக்குள் கிடக்கும் கபாலிகளையும் முனியம்மாக்களையும் பற்றி நாம் அறிந்துணரவே இல்லை. எங்கெங்கோ இருந்தோ வந்தவர்கள்தான் பக்கிங்காமை கூவமாக்கிவிட்டோம். அந்த கூவத்தின் கரையில் நெருக்கி அடிக்கும் குடிசைகள் போட்டு கொசுக்களோடு வாழ்கிறார்கள் இந்த மண்ணின் பிள்ளைகள். ராஜேந்திரன் என் சென்னைக்கார நண்பன். அவன் அருணா இன்பாரில் சப்ளையராக வேலை பார்த்த பொழுது எனக்கு பழக்கம். ராஜேந்திரனின் அப்பா திருவல்லிக்கேணி பர்னிச்சர் கடை ஒன்றில் மீன்பாடி வண்டி ஓட்டி கொண்டிருக்கிறார். ஒருமுறை பீச்சுக்கும் ராதாகிருஷ்ணன் சாலைக்கும் நடுவில் இருந்த அவனது குடிசை பகுதிக்கு போயிருந்தேன். அப்போது ராஜேந்திரனின் அப்பா அவனது அண்ணனோடு ஆவேசமாக மீன்பாடி வண்டியில் வந்து இறங்கினார். ராஜேந்திரனின் அண்ணனை போலீஸ் பிடித்து போய்விட்டது. அவர் வண்டியில் இருந்து குதித்து ஒரு கட்டையை உருவி அண்ணனை அடித்தபடி கத்தினார். கோத்தா, இந்த நாயை பீச்சாண்ட தூளு வித்திருக்கு, அதான் போலீஸ் இட்டுன்னு புட்டான், பின்ன குந்த வச்சு மடலா குத்துவான். கொஞ்ச நேரத்தில் ஆஸ்வாசமாகி வாசலில் உட்கார்ந்தவர் என்னை பார்த்து, ராஜேந்திர சிநேகிதக்காரனாயா நீ? சாரிப்பா, எங்க தாத்தன் பக்கிங்காமில் போட்டு விட்டவன். பிரிட்டிஷ்காரன் காலத்தில் எங்கள் நைனா தான் ஆர்பரில் இன்சார்ஜே. இந்த ஏரியாவில் ஆர்பர் மூர்த்தினா எம்மா ஃபேமஸுங்கிற. நான் தான் நாய் பொழப்புக்கு வந்துட்டேன். ஆனால் ப்ரஸ்டீஜை விட முடியுமா? இந்த கரிபால்டி நாயி நம்ம பேரையே ரிப்பேர் பண்ணிக்கிட்டு அலையுதுப்பா என கந்தல் வேட்டியால் மூக்கு சிந்தினார். வீட்டுக்குள் இருந்து வந்த ராஜேந்திரன் கையில் இரண்டு சட்டையும் ஒரு சுவர் கடிகாரத்தையும் எடுத்து வந்தான். போலாமா சார் என்றவன் வரும்பொழுது அந்த குடிசை பகுதியின் ஆரம்பத்தில் இருந்த சேட்டுக்கடையில் அந்த சட்டையையும் கடிகாரத்தையும் கொடுத்து பணம் வாங்கினான். என்னடா இது என்றால், இது அப்பப்போ ரெகுலர் தான் சார், இருக்கிற திங்ஸை வச்சுட்டு சேட்டுக்கிட்ட ஐம்பது நூறை வாங்கிக்கிறது தான். எனக்கு அவனுடைய கொள்ளு தாத்தா இந்த ஏரியாவில் படகு விட்ட காட்சியும் இந்த சேட்டின் தாத்தா ராஜஸ்தானிலோ குஜராத்திலோ சிலேபி விற்ற காட்சியும் மனக்கண்ணில் எழுந்தன. அதன் பிறகு ராஜேந்திரன் என் தொடர்பு எல்லைக்கு வெளியே போய்விட்டான். கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளுக்கு பிறகு அவனது குடியிருப்பு இருந்த இடத்துக்கு போன பொழுது அதிர்ச்சியாக இருந்தது. அப்படி ஒரு குடிசை பகுதி இருந்ததற்கான அடையாளமே இல்லாமல் அங்கே மிகப்பெரிய வணிக நிறுவனம் ஒன்று வந்திருந்தது. அந்த அடகு கடை சேட்டுதான் இந்த வணிக நிறுவனத்தின் ஓனரோ என சந்தேகம் எட்டியது. இல்லை எனினும் அந்த காம்ப்ளெக்ஸில் அவன் அலைபேசி கடையோ பீட்சா கடையோ போட்டிருக்கக்கூடும். அடையாறு சாஸ்திரி நகரில் பரமோ வீட்டு பக்கத்தில் கருமாரியம்மன் கோயில் இருக்கிறது. ஏரியாக்காரர்கள் சேர்ந்து வருஷத்துக்கு ஒரு முறை கோயிலுக்கு திருவிழா எடுப்பார்கள். இந்த முறை திருவிழாவுக்கு போயிருந்த பொழுது பரமு சொன்னான், இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் நாலு தெருவுலையும் நம்ம ஜனந்தான் இருந்துச்சு மச்சான். முக்காவாசி ஜனம் போடுச்சு. இப்போ பாதி ஜனம் மார்வாடி ஐடி பசங்க, வேற வேற ஊர் ஆளுங்க. அடுத்த தெருவுக்கு கோயில் கலெக்ஷனுக்கு போனால் நீங்கள் யாருன்னு கேட்குறான். ஏழு எட்டு குடும்பம் தான் நம்மளோடது. திருவிழாவே இன்னா படமாக இருக்குங்க. இப்போ எதுவும் இல்லை.
இந்த நகரத்தை உருவாக்கியவர்களை இங்கிருந்து அகற்றி நகரத்துக்கு வெளியே கண்ணகி நகருக்கு தள்ளிவிடுகின்றன அரசும் அதிகாரமும். குடிசை பகுதிகள் எல்லாம் அழிந்து ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸுகளும் அப்பார்ட்மெண்ட்டுகளும் முளைத்து கொண்டே இருக்கின்றன. ஒவ்வொரு விடியலிலும் அரசியல் வாரிசுகளும் பண முதலைகளும் தொழிலதிபர்களும் பொக்லைனோடு வந்து நிற்பார்களோ என்ற நிராதரவான பயத்துடனேயே கழிகின்றன சென்னை மைந்தர்களின் பொழுதுகள். அந்த பயத்தில்தான் எப்போதும் குடிசை பகுதியில் ஒரே கம்பத்தில் மாறி மாறி ஆளும் கட்சி கொடிகள் பறந்து கொண்டே இருக்கின்றன. திடுதுப்பென்று எழுந்து நிற்கும் கட்டடங்கள் விளையாடிக் கொண்டிருக்கும் பிள்ளைகளுக்கு தெரியப்போவது இல்லை. அதற்கு முன்பு அங்கே விளையாடிக் கொண்டிருந்த பிள்ளைகளின் நிரந்தரமற்ற எதிர்காலம். ஓஎம்ஆரில் இந்த ஐடி நிறுவனம் எழுந்திருக்கும் இடத்தில் இதற்கு முன்பு கூடி கிடந்த உயிர்கள் இப்போது எங்கே? மெட்ரோ ரயில் வருவதற்கான வழித்தடத்தில் இதற்கு முன்பு படுத்து உறங்கிய ஜீவன்கள் இப்போது எங்கே? பேஷன் பிரிட்ஜ் ரயிலடி ஓரமாக ஒதுங்கும் பெண்களுக்கு மேலே விளம்பரத்தில் ஷாருக்கான் சிரிக்கிறாரா நகைக்கிறாரா? வண்ணாரப்பேட்டையில் பிறந்து புழங்கி ரிக்ஷா ஓட்டி கொண்டிருந்த கௌசா நைனா வீட்டை இழந்து சென்னையை தாண்டிய புதிய குடியிருப்பில் எவ்வளவு நினைவுகளோடு துயரப்படுவார். காசிமேடு, தண்டையார்பேட்டை, திருவொற்றியூர் என மீனவர்களின் ஏரியாக்களிலும் வணிகமயமாக்கலின் கைகள் நீண்டுவிட்டன. அவர்களையும் நகரத்தில் இருந்து துண்டித்து பார்க்கும் மனநிலையே பலருக்கும் இருப்பது ஏன்? ஆங்கிலேயர்களின் ஆளுகைக்கு சென்னை வந்த கணக்கை வைத்துக்கொண்டு இப்போது சென்னைக்கு முன்னூற்றி எழுபத்தி ரெண்டு வயது என்கிறார்கள். சென்னையின் பழைய புகைப்படங்களை பார்க்கும் பொழுது ஆச்சரியமும் பரவசமுமாக இருக்கிறது. அசோகமித்திரனின் கதைகளில் கூட மவுண்ட் ரோடு முழுக்க மரங்கள் இருந்திருக்கின்றன. புதுமைப்பித்தனின் சென்னையில் எக்மோர் ரயிலடியில் புங்கை மரங்கள் பூத்திருக்கின்றன. என் அண்ணன் வந்த பொழுது டி நகர் ஜி என் செட்டி ரோட்டில் இருந்த மரங்களும் நான் பார்த்த பொழுது வேளச்சேரியில் இருந்த மரங்களும் இப்போது இல்லை. ஆளும் பேருமாகச் சேர்ந்து ஜீவிதம் அளித்த நகரத்தை நிர்வாணமாக்கிக் கொண்டே இருக்கிறோம். இந்த நகரத்தை அதன் ஆதி மனிதர்களிடம் இருந்து பிடுங்கி அதன் அத்தனை அடையாளங்களையும் அழித்து கொண்டிருக்கிறோம். பூமி துளைக்கும் பெரும் கட்டிடங்களும் செயற்கை உணவுகளும் இயந்திர நாற்றமும் மலிந்துவிட்ட நகரத்தில் ஒரு மரம் விடும் மூச்சு கபாலியுடையது. அதன் வேரில், கிளையில், பூவில் அவர்களின் ஆக்சிஜன் இருக்கிறது. அந்த இயற்கையை மீட்டு எடுப்பதில் தான் இருக்கிறது சிங்கார சென்னை. பத்து வருடங்களுக்கு பிறகு ராஜேந்திரனை பார்த்தேன். என்னை தேடி கண்டுபிடித்து தன் சகோதரியோடு அலுவலகத்துக்கு வந்திருந்தான். இப்போது சென்னையை தாண்டிய செம்மாஞ்சேரியில் குடும்பத்தோடு இருப்பதாக சொன்னான். அவனுடைய சகோதரியிடம் என்னம்மா பண்ற என்று கேட்டேன். அவர் சொன்னார், முன்னாடி நம்ம ஊடு இருந்துச்சுல்லனே, அங்க கட்டிக்கிறாங்களே அந்த காம்ப்ளெக்ஸ்ல கார் பார்க்கிங்ல டோக்கன் போடுறேனே. அத்தியாயம் இருபத்தி ஐந்து நிறைவுற்றது. Vattiyum Mudhalum அத்தியாயம் இருபத்தி ஆறு. வேலை என்பது விருப்பம் சார்ந்த விஷயம்.
மூத்தவனுக்கு பிரச்சனை இல்லைங்க, அவன் கவர்மெண்ட் காலேஜில் தமிழ் ப்ரொஃபஸர் ஆகி கண்ணுக்கு அழகா வந்துருவாங்க. அப்போதெல்லாம் சொந்த பந்தங்களிடம் அப்பா அடிக்கடி சொல்லுகிற டயலாக் இது. சரவணன் அண்ணனை தமிழ் பேராசிரியர் ஆக்கிவிட வேண்டும் என்பதுதான் பிள்ளைகளை பற்றிய அப்பாவின் முதல் அஜெண்டா. அதற்கு காரணமும் அண்ணன்தான். பிளஸ் டூவிலேயே தி ஜாவையும் பாலகுமாரனையும் கரைத்தடித்துவிட்டு வெட்டாத்தங்கரையில் வீறுநடை போடுகிறவனை தமிழ் பேராசிரியராகத்தானே ஆக்க முடியும். தமிழ் பேராசிரியர் என்றால் ஊர் பக்கம் தனி மரியாதை, கை நிறைய சம்பளம், பட்டிமன்றம் அது இதுவென ஹிட்டடித்தால் டிவி புகழ் வேறு, கல்யாணம் என்று வந்தால் ஐம்பது பவுன், மாருதி கார், ரொக்கம் என மாப்பிள்ளைக்கு கிராஃப் எகிரும். ஆகவே நல் கனவுதான். அப்பாவின் கனவுக்கு லிட்டர் கணக்கில் பால் வார்க்கிற மாதிரியே இருந்தன அண்ணனின் அட்ராசிட்டிகள். கரந்தை தமிழ்ச்சங்கத்தில் பிலிட் எம்ஏ படித்தவன் எக்கச்சக்கமாக குர்தா தைத்து மாட்டிக்கொண்டு வைரமுத்துவின் ஜெராக்ஸாக அலைந்தான். தனது நடை, உடை, பாவனைகளால் பிரிக்கப்படாத தஞ்சை மாவட்டத்தில் மூத்தவன் அதிர்வலைகளை உருவாக்கி கொண்டிருந்த பொழுதே அடுத்தவன் குரு விளைந்து நின்றான். குரு விஷயத்தில் நடந்தது எங்கள் தாலுக்காவே எதிர்பாராத அதிரடி. அவனை கேட்டரிங் டெக்னாலஜி என்னும் சமையல் கலை படிப்பில் சேர்த்து விட்டார் அப்பா. அதுவரை அப்படி ஒரு படிப்பு இருப்பது எங்கள் ஊருக்கே தெரியாது. அவன் லீவுக்கு வரும் பொழுது ஜெஃப் ஜேக்கப் மாதிரி நீல குல்லாயெல்லாம் போட்டுக்கொண்டு கரிமண்டிய எங்கள் அடுக்களையில் மஷ்ரூம் பன்னீர் ஃப்ரை எல்லாம் செய்து கலவரப்படுத்தினான். படிப்பு பயிற்சி முடிந்ததும் அவனை மலேசியாவுக்கு வேலைக்கு அனுப்புகிற ஏற்பாட்டில் இருந்தார் அப்பா. அங்கே ஆரம்ப சம்பளமே ஐம்பதாயிரம். ஆக இந்த இருவரின் செயல் திட்டங்களிலேயே குடும்பம் தன்னிறைவை எய்துவிடும். மூன்றாமவன் சித்தார்த்தன். படிப்பை பொறுத்தவரை பாஸ் என்கிற பாஸ்கரன். கிரிக்கெட் வெறியில் தெரிந்தவனை லோக்கல் தொழிலதிபர் ஆக்கிவிடலாம் என குறைந்தபட்ச செயல் திட்டம் வைத்திருந்தார் அப்பா. நான் படிப்பில் சுமார் என்பதால் என்னை காசு கீசு கட்டி இன்ஜினியர் ஆக்கிவிடலாம் என்கிற பேராசையில் அப்பா என்னை எலக்ட்ரானிக் டிப்ளமோ சேர்த்து விட்டார். எனக்கு இன்று வரை ஜீரோ வாட்ஸுக்கும் நூறு வாட்ஸுக்கும் வித்தியாசம் தெரியாது என்பது தனிக்கதை. நிற்க, படிப்பெல்லாம் முடித்து பூண்டி காலேஜில் ப்ரொஃபசர் போஸ்ட் வந்த பொழுது சரவணன் அண்ணன் அசால்ட்டாக சொன்னான், நான் மெட்ராஸ் போறேன், சினிமாவில் டைரக்டர் ஆகிட்டு தான் ஊருக்கு வருவேன். அப்பா அதிர்ந்து போய் நண்பர்களை தூதுவிட்டு பல கட்ட பேச்சுவார்த்தைகள் நடத்தினார். அனைத்தும் தோல்வியில் முடிந்து அண்ணன் லட்சிய வெறிபோடு ஆம்னி பஸ் ஏறினான். தாஜ் கோரமண்டலில் ட்ரைனிங் போன குருவும் மலேசிய விளக்கை விசிறி அணைத்தான். மூட்டை மூட்டையா வெங்காயம் உரிக்க சொல்லுறானுங்க. பேசிக்கலி I am a கலைஞன், ஒரு சிற்பியை அம்மி கொத்த சொல்லாதீங்க என பல பக்க வசனங்களோடு வந்தவன் நானும் சினிமாவுக்கு போறேன் என அடுத்த ஆம்னி பஸ் பிடிக்க அப்பா செங்கல் சூளை கொட்டாயில் செய்வதறியாது படுத்து கிடந்தார். பல வருடங்கள் கழித்துவிட்ட இன்று அப்பா இல்லை. தமிழ் பேராசிரியர் ஆவான் என நினைத்தவன் சினிமாவுக்கு வந்துவிட்டான். மலேசியாவில் செப்பாவான் என நினைத்தவன் புதிய தலைமுறை சேனலில் நிகழ்ச்சி தொகுப்பாளராக இருக்கிறான். படிப்பே வராதவனுக்கு அரசு வேலையில் இருந்த அப்பாவின் வழியே வேலை கிடைத்து கவர்மெண்ட் சர்வன்ட் ஆகிவிட்டான். என் விஷயத்தில் நடந்ததும் அப்படியே உல்டா. ஆக மகன்களின் வேலை விஷயத்தில் அப்பாவின் ஒரு கனவு கூட பலிக்கவில்லை.
சம்பளம், அன்றாடம், சமூக தேவைகள் என்பதை தாண்டி வேலை என்பது விருப்பம் சார்ந்த விஷயமாக இருப்பதுதான் இங்கே பெரிய பிரச்சனை. நான் அறிந்த நண்பர்களில் அதிக வேலைகள் பார்த்தவர் காசி சிவகுமார் அண்ணன். தோராயமாக நாற்பது வேலைகள் பார்த்திருப்பார். வேலை விஷயத்தில் அவர் நாடோடி தென்றல் அல்ல, நாடோடி புயல். போட்டோ ஸ்டூடியோ வேலையில் இருந்து பத்திரிகை பணி வரை அது பெரிய லிஸ்ட். சமூக சேவைகள் தனிக்கணக்கு. அவரிடம் இது பற்றி பேசும் பொழுது, அது ஏனே நம்மளால் மட்டும் இங்கே சரியாக சர்வைவல் பண்ண முடியலை என்றால், அதுக்கு மேனேஜர் மைண்ட் வேணும்டா, உனக்கும் எனக்கும் அது கம்மி என்று கூறுவார். அது என்னன்னே மேனேஜர் மைண்டு? வாட்டர் பாட்டில் வாங்கினா எக்ஸ்பைரி டேட் பாப்பியா நீ? அப்படின்னா அதான் அதான் மேனேஜர் மைண்டு. எக்ஸ்பைரி டேட்டுனாலே என்னன்னு கேட்குறோம்ல, நமக்கு ஒரு காலம் அந்த மைண்டு வராது, விளங்குதா? எனது இன்னொரு நண்பர் ஒரே நேரத்தில் பல வேலைகள் பார்க்கிறார். ஏழு எட்டு கேரவன்கள் வாங்கி வாடகைக்கு விடுகிறார். பார்ட் டைமாக ஒரு சேனலில் நியூஸ் வாசிக்கிறார். இன்னொரு பக்கம் மாடல் கோஆர்டினேட்டராக இருக்கிறார். ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் the police என்று சொல்லிக்கொண்டு டிராஃபிக் கிளீன் பண்ணுகிறார். அவரிடம், ஏங்க எதுக்குங்க இவ்வளவு வேலைகளை இழுத்து போட்டுக்கிட்டு பார்க்குறீங்க, டைம் கிடைச்சா வீட்டில் உட்கார வேண்டியது தானே என்று கேட்டால், டேய் வேலைங்கிறது ஒரு அனுபவம், ஒவ்வொரு வேலையும் ஒவ்வொரு விதமான படிப்பு, டைம் கிடைச்சா இன்னும் மூணு வேலை பார்ப்பேன் என்று கூறுகிறார். ஒரு முறை என் அத்தை பெண் எனக்கு ஃபோன் பண்ணினாள். பன்னாட்டு ஐடி நிறுவனம் ஒன்றில் வேலை பார்க்கிறாள். வேலை எப்படி போகுதுடி என கேட்டதற்கு, not bad மாமா, இங்கே four lakhs package per annum மாமா, இப்போ இன்னொரு கம்பெனியில் ஃபைவ் லேக்ஸ் பேக்கேஜ் சொல்கிறாங்க, நெக்ஸ்ட் மந்த் அங்கே ஜாயின் பண்ணலான்னு இருக்கிறேன். அவளது அப்பா நாற்பது வருடமாக ஒரே தனியார் கம்பெனியில் வேலை பார்த்து ரிட்டையர்ட் ஆனவர். இவ்வளவுக்கும் ரிட்டையர்ட் ஆவதற்கு ஐந்து வருடங்களுக்கு முன்புதான் அவர் சீனியர் மேனேஜர் ஆனார். அவர் பேசும் பொழுது அடிக்கடி, இத்தனை வருஷத்துல முதலாளிக்கு விசுவாசமா இருந்திருக்கேன், அந்த திருப்தி போதும் எனக்கு என்று கூறுவார். அவரது மகள் பேக்கேஜ் பேசி நாலு வருடங்களில் மூன்று கம்பெனி மாறிவிட்டாள். முதலாளி கம்பெனி விசுவாசத்துக்கெல்லாம் கிட்டத்தட்ட போட்டோ மாட்டி மாலை போட்டாகிவிட்டது. தனது உடல், பொருள், ஆவியை எல்லாம் ஓர் இடத்துக்காக, ஓர் மனிதனுக்காக அர்ப்பணித்து காலம் முழுவதும் வேலைக்கான சரியான ஊழியம் பெறாமலே தேய்ந்து போனவர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். இந்த தலைமுறைக்கு தனிமனித வளர்ச்சிதான் வேலை குறித்தான பெரிய அளவுகோல். சமூகத்துக்கும் மக்களுக்கும் பயன்படும் நோக்கம் குறைந்து வருவது மட்டுமே இதில் கவலைக்கு உரிய அம்சம். மற்றபடி இந்த தலைமுறையில் வேலை குறித்த பார்வையும் அதிவேக வளர்ச்சி விகிதத்தையும் நிச்சயமாக ஆதரிக்க வேண்டும். ஆனால் இந்த அரசு உத்தியோகஸ்தர்களின் சரிபாதி சதவிகிதத்தினர் ஒருபோதும் திருந்த மாட்டார்கள். எனது செக்ரட்டரியேட் தோழன் ஒருவன் எப்போது போனாலும் கம்ப்யூட்டரில் சீட்டாடி கொண்டிருக்கிறான். அவ்வப்போது வாரக்கணக்கில் லீவு போட்டுவிட்டு சினிமா டிஸ்கஷனுக்கெல்லாம் வருவான். டோக்கன் வாங்க மக்கள் கியூவில் நிற்கும் போது கூட செல்போனில் மொக்கை போட்டுக் கொண்டிருப்பான். கேட்டால், மாப்பிள எவன்டா உருப்படியா இருக்கிறான், நம்ம லெவலுக்கு இதை யூஸ் பண்ணிக்கிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான் என்று கூறுகிறான். காசு கொடுத்து அரசு வேலை வாங்கிய பல பேரின் மனநிலை இப்படித்தான் இருக்கிறது.
பத்து ஆண்டுகளுக்கு முன்பு நான் மதுரையில் தீவிரமாக வேலை தேடிக் கொண்டிருந்த பொழுது ஆறு மாசத்துல காரு, ஒரு வருஷத்துல சொந்த வீடு, இப்படிப்பட்ட வேலை இந்தியாவில் எங்க கிடைக்கும், வாங்க பாசு என்றபடி என்னை ஒரு இடத்துக்கு அழைத்து போனார் நண்பர் செந்தில். பெரியார் பஸ் ஸ்டாண்டு பக்கம் ஒரு ஹோட்டல் ஹாலில் எக்கச்சக்கமாக இளைஞர் இளைஞர்கள் கூடியிருந்தார்கள். நான் கலவரமாக டை கட்டிய நான்கைந்து ஆசாமிகள் மேடையில் ஏறி முழங்க ஆரம்பித்தார்கள். இதோ இவர்தான் பிரவீன், ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம நெட்வொர்க்கில் ஜாயின் பண்ணி ஷார்ட் பீரியடில் அச்சீவ் பண்ணியிருக்காரு. நேற்று ஹோண்டா சிட்டி கார் வாங்கி இருக்காரு. Give him a big hand என ஒருவர் சொல்ல பக்கத்தில் நின்ற கருத்த பையன் கார் சாவியை தூக்கி காட்டினார். எனக்கு பரவசத்தில் நெஞ்சு வெம்பியது. மறுநாளே கடன் வாங்கி நான்காயிரம் ரூபாய் கட்டி அந்த மல்டி லெவல் மார்க்கெட்டிங் நெட்வொர்க்கில் சேர்ந்தேன். அதாவது பிரதர், நீங்கள் நாலு மெம்பரை சேர்க்கணும். அவங்க ஆளுக்கு நாலு நாலு பேரை பதினாறு பேரை சேர்ப்பாங்க. அந்த பதினாறு பேரும் ஆளுக்கு நாலு நாலு ஆளா என்றபடி டை பார்ட்டி மேப் போட்டு காட்ட எனக்கு எதுவும் விளங்காமல் செந்திலை பார்த்தேன். அவர் ஒரு வருஷத்துல ஹோண்டா சிட்டி என்றபடி தம்ஸ்அப் காட்டினார். கட்டிய நான்காயிரம் ரூபாய்க்கு ஒரு கிட் கொடுத்தார்கள். பவுடர், பேஸ்ட், கிரீம் என கே ஆர் விஜயாவின் மேக்கப் கிட் மாதிரி இருந்ததை தூக்கி கொண்டு பெருமிதமாக வீட்டுக்கு வந்தேன். ஒரு வாரமாக வெயிலில் அலைந்து திரிந்து மண்டை சூடானதை தவிர ஒரு மெம்பரும் சேரவில்லை. என்ன சார் இது என சம்பந்தப்பட்ட டைப்பாட்டியிடம் போய் நின்றால், நீங்க ப்ளூ டீம் போயிருங்களேன் என்றார். ப்ளூ டீமா? ஆமாங்க, உங்களுக்கு கொடுத்துருக்கிற kit orange team, magnetic bed எடுத்துக்கிட்டீங்கன்னா ப்ளூ டீம், அதில் நீங்கள் ஈஸியாக ஒர்க் அவுட் பண்ணலாம். எக்ஸ்ட்ரா த்ரீ தௌசண்ட் கட்டினா போதும். அந்த மேக்கப் கிட்டை என் ஹவுஸ் ஓனர் பொண்ணுக்கு கொடுத்துவிட்டு குவார்ட்டரை போட்டுவிட்டு போய் செந்திலை வண்ட வண்டையாக திட்டினேன். அவரது மேக்கப் கிட் சுக்கு நூறாக விடைந்து கிடந்தது. உள்ரூமில் கோபமாக உட்கார்ந்திருந்த மனைவியை காட்டி, வெளியே போய் பேசலாம் என்றார் அவர். அப்படியே இரண்டு பேரும் போய் இன்னொரு நண்பர் மூலம் ஒரு கம்பெனியில் சேர்ந்தோம். அது ரியல் எஸ்டேட் கம்பெனி. சிட்டிக்கு பக்கத்தில் பிளாட்டுங்க, கல்கண்டு மாதிரி தண்ணி, எல்லா வசதியும் உண்டு என ஏகப்பட்ட பொய்கள் சொல்லி சிக்குகிறவனை வேனில் அள்ளி கொண்டு போய் மேலூரை தாண்டி முப்பது கிலோமீட்டருக்கு போகிற வேலை அது. ஓர் அந்நியன் பொங்கி எழுந்து எங்களை பிளாட் காட்டிய இடத்திலேயே வெளுத்து எடுக்க சாயங்காலமே ராஜினாமா கடிதம் நீட்டினோம். அந்த முதலாளி ரொம்ப கூலாக, ஓகே, இந்த வேலை உங்களுக்கு சரிப்பட்டு வராது, நம்ம கம்பெனியில் புதுசாக டீ தூள் பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்கோம், அதை டிஸ்ட்ரிபியூட் பண்ணுங்க என்றபடி த்ரீ ரோசஸ் மாதிரி டீ தூள் பாக்கெட்டை நீட்டினார். எனக்கு ஆச்சரியம் தாங்கவில்லை. இவர்தான் த்ரீ ரோசஸ் கம்பெனி ஓனரா? இந்த பெருமை தெரியாமலேயே இவர்கிட்ட வேலை பார்த்தோம், பெரிய கம்பெனியாச்சே என பரவசமாகி உற்று பார்த்தேன். அவர் காட்டிய பாக்கெட்டில் ஒரு ரோஸ் குறைந்தது. ஆக்சுவலி அது டூ ரோசஸ். உடனடியாக ராஜினாமா செய்தேன். கரடி பொம்மை விற்றது, டிவிஎஸ்ஸில் கறி அள்ளியது, கம்ப்யூட்டர் சர்வீஸ், ஸ்டெபிளைசர் கம்பெனியில் லோடுமேன் என ஆரம்பித்து பத்திரிகை, சினிமா வேலைகள் வரை நானும் பத்து பன்னிரண்டு வேலைகள் பார்த்திருக்கிறேன். குடும்பம் மற்றும் சமூக நெருக்கடிகளாலேயே ஏதேனும் ஒரு வேலைக்கு சேர்ந்துவிட்டு அந்த சூழலை ஏற்க முடியாமல் தவிப்பது ஓர் வலிமிகுந்த அனுபவம்.
ஓர் அலுவலகம் என்பது ஒரு சமூகம், ஒரு தேசம். அலுவலகத்தையும் அதன் மனிதர்களையும் அனுசரிக்க முடியாததுதான் பல பேருக்கான பிரச்சனை என நினைக்கிறேன். வேலையையே தனது சந்தோஷமாகவும் காதலாகவும் அனுபவிப்பவர்கள் நம்மில் எத்தனை பேர்? சுதந்திரத்துக்கும் கனவுக்கும் நடுவில் சிக்கிக்கொண்டு திண்டாடும் வேலைக்காரர்கள் எத்தனை பேர்? கண்காணாத நாடுகளில் வேலையின் பொருட்டு துயரம் சுமப்பவர்கள் எத்தனை பேர்? வெளிநாட்டு வேலையையே கனவாக வைத்துக்கொண்டு தவிப்பவர்கள் எத்தனை பேர்? நாங்கள் இருக்கிற பிளாட்டுக்கு புதிதாக ஒரு வாட்ச்மேன் வந்தார். அவருக்கு கிட்டத்தட்ட எழுபது வயதுக்கு மேல் இருக்கும். இரவுகளில் வீடு திரும்பும் பொழுது பார்த்தால் பனியில் குன்னி இருமிக் கொண்டு கிடப்பார். யாராவது வருகிற மாதிரி தெரிந்தால் முனகிக் கொண்டே ரவுண்ட்ஸ் போகிற மாதிரி நடப்பார். பத்து ரூபாயோ சாப்பாடோ கொடுக்கும் பொழுதுதான் முகம் பிரகாசமாவார். இரண்டு நாட்களுக்கு முன்பு பனி தாங்காமல் ஒரு ஆட்டோவுக்குள் சுருண்டு கிடந்தார். காய்ச்சல் தாங்காமல் சத்தமாக முனகிக் கொண்டிருந்தார். அவரை எழுப்பி டீயும் மாத்திரையும் வாங்கி தந்து, ஏங்க எதுக்குங்க இந்த வயசுல இப்படி இருக்கும்போது வேலைக்கு வர்றீங்க என்று கேட்டேன். எதுவும் பேசாமல் தலை குனிந்து டீயை குடித்தார். கண்கள் கலங்கியிருந்தன. சட்டென்று கிளாஸை வைத்தவர், சார் இ பிளாக் சார் வராரு, பார்த்தா திட்டுவார், வர்றேன் என்றபடி குச்சியை தட்டிக்கொண்டே அப்பார்ட்மெண்ட்டை சுற்ற ஆரம்பித்தார். அத்தியாயம் இருபத்தி ஆறு நிறைவுற்றது. ராஜு முருகனின் Vattiyum Mudhalum. குரல் yavi mayila-.